Honorable Thurairasa Ravikaran, you have sixteen minutes.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, ஈழத்தமிழர்களின் உரிமைக்காக ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அகிம்சை வழியில் உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்த தியாக தீபம் திலீபன் அவர்களுக்கு இந்த உயரிய சபையிலே முதற்கண் அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ராசையா பார்த்தீபன் என்னும் இயற்பெயரை கொண்ட தியாகச் செம்மல் திலீபன் அவர்கள் தமிழர்களின் உரிமைக்காக தனது இன்னுயிரை துறந்து முப்பத்தெட்டு வருடங்கள் ஆகியுள்ளன. ஆனாலும் ஈழத்தமிழர்கள் தற்போதும் உரிமைகள் மறுக்கப்பட்ட நிலையிலேதான் தமிழர் தாயகப் பரப்பில் வாழ்ந்து வருகின்றனர். தமிழர் தாயகப் பரப்பில் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்கள் தற்போதும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தொடர்ந்தும் தமிழ் அரசியல் கைதிகள் சிறைகளிலே தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். தமிழர் தாயகப் பரப்பில் அதிகரித்த இராணுவமயமாக்கல் செயல்பாடுகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தியாக தீபம் திலீபன் எந்த நோக்கத்துக்காக பசித்திருந்து தனது இன்னுயிரை தியாகித்தாரோ அந்த நோக்கமும் அவரின் எண்ணமும் இதுவரை நிறைவேறவில்லை. அந்த வகையிலே பார்த்தீபன் இப்போதும் பசியோடு தான் இருக்கின்றான் என்று தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran dot com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.